Hi all, praise Lord everyone. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிக்சல் லேப் அப்படின்ற ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா கிறிஸ்டியன் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் கண்டென்ட் நல்லா க்ரியேட் பண்ணிவிட்டு thumbnails வந்து கரெக்டாக க்ரியேட் பண்ண முடியறதில்ல. ப்ராப்பரான ஸ்டைலிஷ் ஃபாண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ண முடியாமல் அவங்க ஃப்ரீ ஃபாண்ட்ஸ் கேன்வாலேருந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எப்படி ஃப்ரீயாக ஸ்டைலிஷ் ஃபாண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், ஒருவேளை நமக்கு adobe Photoshop இல்லை அப்படின்னா, நம்மக்கிட்ட ப்ராப்பரான சிஸ்டம் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இங்கே இப்போது பிக்சல் லேப் அப்படின்றத பார்க்குறீங்க, அதை நான் டச் பண்ணுறேன். ஸோ இந்த ஆப்பில் வந்து நமக்கு தேவையான விதங்களில் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஸ்டைலிஷ் ஃபாண்ட்ஸை வச்சு நம்ம டிசைன் பண்ண முடியும். ஸோ இது நான் என்னுடைய பைபிள் ஸ்டடிக்கு டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நடைமுறை வேத பாடம் அப்படின்றது, நம்பிக்கையின் சங்கீதம் அப்படின்றது, ஓகே, இன்று மாலை 7 மணிக்கு கூகுள் மீட் தளத்தில். ஓகே, ஸோ நம்ம நியூவாக ஒன்று க்ரியேட் பண்ணலாம். இது எல்லாத்தையும் டெலிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இது ஒரு பிக்சர் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, ஸோ நம்ம இப்போ ஃபாண்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணணும். ஃபாண்ட்ஸ் ஆட் பண்ணணும்னா கீழே ஏ அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட்டுன்னு வரும். ஸோ அதில் ப்ளஸ் அமுத்திட்டு நியூ டெக்ஸ்ட்டுன்னு வரும். ஸோ அதை நீங்கள் எப்படி கீழே கொண்டு வரலாம். கீழே கொண்டு வந்துட்டு கீபேடில் தமிழ் வர வச்சுட்டு நீங்கள் தேவையானது டைப் பண்ணலாம். தமிழ் மொழி அப்படின்னு நான் சும்மா டைப் பண்ணுறேன். ஓகே கொடுத்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபாண்டில் இருக்குது. இது இந்த லதா, அந்த தமிழ் சாய் இந்திரா அந்த மாதிரி ஃபாண்ட்ஸில் இதுவும் ஒன்று. ஸோ ஃப்ரீ ஃபாண்ட் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஃபாண்ட் ஸ்டைலை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே கீழே போய்க்கலாம். கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸில் ஃபாண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபாண்ட்ஸ், my fonts அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த my fonts அப்படின்ற பகுதியில் ஒன்றுமே இருக்காது. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது கார்த்தி தமிழ், கார்த்தி தமிழ் அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை, செந்தமிழ் ஃபாண்ட்ஸ். செந்தமிழ் ஃபாண்ட்ஸை நீங்கள் வந்து தமிழ் ஃபாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணி, ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி உங்களுடைய இன்டர்னல் மெமரிக்குள்ளே வச்சுக்கோ. வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி ஃபோல்டரை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே எங்கே ஃபாண்ட்ஸ் வச்சுருக்கீங்களோ இப்போ ஃபாண்ட்ஸ் அப்படின்றது நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதை நான் கிளிக் பண்ணி தமிழ் ஃபாண்ட்ஸ் அப்படின்றத ஆட் டைரக்டரி கொடுத்து உள்ளே வர வச்சு, ஸோ அப்படி நீங்கள் செந்தமிழ் ஃபாண்ட்ஸை நீங்கள் உள்ளே வர வச்சுக்கலாம்.
ஸோ வர வச்சதுக்கப்புறம் அது எல்லாமே அப்பியர் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த டிசைர்ட் ஃபாண்ட் வேணுமோ ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் இப்போ மாற்றிக்கலாம். என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணும்போது அது மாறிக்கும். ஸோ இதில் கிட்டத்தட்ட 300 ஃபாண்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஃபாண்ட்டை நீங்கள் வர வச்சு இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய யூடியூப் தம்ப்நெயில் வந்து பக்காவாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இது ஒரு சின்ன ஒரு டிப் தான். ஸோ நிறைய பேர் நல்லா கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறோம், ஆனால் ப்ராப்பரான தம்ப்நெயில் ஸ்டைலிஷான ஃபாண்ட்டில் க்ரியேட் பண்ண முடியறதில்லை. ஏன்னா தம்ப்நெயில் அப்படிங்கிறது தான் வந்து மக்களை வந்து நம்முடைய கண்டென்ட் பக்கமாக கொண்டு வர்றது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இதை லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.